ரோகிணி பயங்கர கோவமா அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அப்பா அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா பிரச்சனை தான். அவர் என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்காரு, வேலைக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு டெய்லி போயிட்டு பார்க்கில் படுத்து தூங்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க ரோகிணி. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, அப்படியா பண்ணாரு? ஆமாம்மா அப்படிதாம்மா பண்ணியிருக்காரு. சரி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னம்மா பேசிட்டு இருக்கா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு, நீ என்னம்மா இது பிரச்சனையான்னு சொல்லிட்டு இருக்க, நான் உங்க வீட்டுக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இப்படிலாம் நீ பேசக்கூடாது, புரியுதா, உன்னை பத்தி உனக்கு தெரியும்ல, நீ பண்ணி மறைச்ச தப்ப தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அதுதான் பெரிய விஷயம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை பண்ணது தப்பு தான், அதுக்காக இது ஒன்றும் பெரிய தப்புலாம் கிடையாது, நீ நீ நினைக்கிற அளவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை என்னெல்லாம் ஒரு மன்னிக்கவே முடியாது, அந்த வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன், அவர் மூஞ்சியே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கர கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. முத்து, மீனா, மனோஜ் மூணு பேருமே தேடி வந்துட்டு இருக்காங்க ரோகிணியை. அப்போ முத்து சொல்றாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் ஏதாவது போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்தா மீனா நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இந்தாடா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. சரி இப்போ என்னதான் பண்ண சொல்றேன், எல்லாத்துக்கும் காரணமே நீ தான், நீ பண்ண ஃப்ராடு தனத்தால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்ன எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே வரா, நான் இறங்கி நானே போய் தேடிக்கிறேன், நீங்கள் யாருமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு பயங்கர கோவமா மனோஜ் இறங்கிட்டாரு. எங்கடா போற, எங்கே போற, எங்கே போய் தேட போற? சரி தேடிட்டு வீட்டுக்கு வரதுக்கு உன்கிட்ட காசு இருக்கா? பாக்கெட்ல பத்து பைசா இல்லை, என்ன திமுரு உனக்கெல்லாம், வந்து ஏற வண்டியில வா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டுறாரு முத்து. ஏங்க நீங்க அவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ரோகிணியை போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நானும் அந்த கிறிஷோட அவங்க அம்மா வீடு எங்க இருக்குன்னா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கிறிஷ் ஓடி வரான். ஏய் கிறிஷ் என்னடா இங்கே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கறாங்க. வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. மனோஜ், முத்து, மீனா மூணு பேருமே வீட்டுக்கு போறாங்க. அதை பார்த்தோன்னே ரோகிணியை பார்த்துட்டாங்க. வேகமா உள்ள பின்னாடி போய் ஒளிறாங்க. அம்மா அவங்க வந்திருக்காங்க, நான் இங்க இருக்கிறதுக்கு மனோஜுக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சா போச்சு எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க. நீ தாம்மா சமாளிக்கணும், கண்டிப்பா நான் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன், நீங்க இங்க வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி போயிட்டு அப்படியே அவங்க அம்மா வீட்டு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. மீனா, முத்து, மனோஜ் மூணு பேருமே உள்ள வராங்க. பாக்குறாங்க. பார்த்தோன்னே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா கூப்பிடுறாங்க. எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே, அவ வேற உள்ள இருக்கா, இவங்கெல்லாம் வேற வந்திருக்காங்க, எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமா பாக்குறாங்க. விஜயா வீட்டுல இருக்காங்க. அப்ப பார்வதி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன நடந்திருக்கு, எங்க போனா ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா இப்படிதான் பண்ணுவியா, எங்க போக விட்டீங்க, எல்லாத்துக்குமே காரணமே ஓன் பையன் தானே, ஒழுங்கா வேலைக்கு போயிருந்தா எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, போய் பார்க்கில் படுத்து தூங்கி சாப்பிட்டுட்டு வந்தா எந்த பொண்ணு தான் ஒத்துப்பா, எங்க போனானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பயங்கரமா விஜயா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க, எங்கேயாவது போயிடுவா, அதெல்லாம் போக மாட்டா, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம், இங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவ விஜயா, அவங்க வீட்டுல இருந்து உன்னை என்ன பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. அதுக்கு விஜயா, நீ வேற பயமுறுத்தாத, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, நீ இஷ்டத்துக்குலாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க விஜயா. பின்ன நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா இப்படிதான் பண்ணுவீங்களா, எவ்வளோ பெரிய கேர்லெஸ்ஸா இருக்கீங்க, அதுவும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அவன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், அவன் நேரம் அவன் கிரகம் சரியில்லை, அதனால் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல. அவனும் வேலை கிடைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணான், அவன் அவனுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. நீ சும்மா காரணம்லாம் சொல்லிட்டு இருக்காது, இதை எப்படி சரி பண்ண போற, ரோகிணி எப்படி கண்டுபிடிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. எல்லாரும் தேட போயிருக்காங்க, கண்டிப்பாக ரோகிணி கிடைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி சீக்கிரம் கண்டுபிடி, அதுதான் ஃபர்ஸ்ட்டு பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. பார்வதிக்கு சொல்கிறாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜயா யோசிச்சுட்டு இருக்காங்க, கடவுளே ரோகிணி கிடைச்சிடணும்.